பண்ணிக்கிங்க. உண்மையாக இன்னைக்கு ஒரு star collection, biggest star collection சொல்லலாம். ஓகேவா? எல்லா இன்ஸ்பயரும் சேர்த்து இன்னைக்கு லான்ச் பண்ண போகிறோம். டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. லைவ் வந்து இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் ஷோ ஆகும். என்னாச்சு போட ரெஸ்ட்டுனா? சீக்கிரம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு. இப்போதான் சிஸ்டர் குளிச்சுட்டு பிள்ளைங்களை போய் ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் கலர் சாரீனா Sai Pallavi சாரி கேட்குறீங்களா மேம்? Sai Pallavi சாரியா? எதுன்னு சொல்லுங்க.
அக்கா, அதில் டிசைன் மாறுது.
எதுல
நாலாம் நம்பர் அம்பானி சாரியில்.
எத்தனை டிசைன் இருக்குடா? இந்த ஃபோர் டிசைனையும் காட்டிடு. Neeta Ambani சாரீஸ். சீக்கிரம் வாங்க சிஸ்டர், கட கட கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதுங்க, சீக்கிரமா லைக்ஸ் கொடுத்துருங்கம்மா. ஒயிட் முடியும், வயசாயிட்டு. டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. ஹாய் மேம், மீனாக்குட்டி ஹாய்டா தங்கம். நான் நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? புரியல புரியல புரியல. Sai Pallavi சாரி வேணுமா? கொடுத்துடலாம். அப்போ Sai Pallavi சாரீஸ் ஃபர்ஸ்ட் வந்து Sai Pallavi சாரி தான் ஷோ பண்ணுமா? சீக்கிரமா வாங்க, கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. Two hundred membership, two hundred likes. டக்கு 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 டக்குன்னு. பாலாராமா எங்க மாயவரம் வரீங்களா? திருவாரூர் வந்திருக்கீங்கன்னா மாயவரம் வரீங்களா? நான் கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதா வெளியில போறேன் சிஸ்டர். சீக்கிரம் சீக்கிரம். லோயஸ்ட் சாரீஸ்னா என்ன மாதிரி கேட்குறீங்கம்மா? சாரி ரிசீவ்டா? தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. எந்த மதியம்மா? ஹாய். சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. Two hundred membership, two hundred லைக்ஸ்மா. கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. Sai Pallavi சாரி எத்தனை பேருக்கு? Sai Pallavi சாரி எத்தனை பேருக்கு? Sai Pallavi சாரி எத்தனை பேருக்கு? சீக்கிரமா வாங்க. கட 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 கடன்னு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஷிப் வந்தாதான் ஷோவே பண்ணுவோம். டக்கு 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 டக்குன்னு whatsapp கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்க வேண்டியதுதான். எந்த சாரி எடுத்தாலும் seven ten free shipping all over India. ஓகேவா? Sai Pallavi சாரீஸ் சீக்கிரமா வாங்க சிஸ்டர், கட கட கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக்ஸ் விழுந்துரும். டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க.
நான் கட்டியிருக்கிற சாரி நைட் பார்க்கலாம் சிஸ்டர். நைட்டு நைட் லைவ்ல பார்க்கலாம். நேற்று நைட்டு ஏன் லைவ் போடலன்னா சிஸ்டர், இதில் ஒய்ஃபைக்கு பணம் கட்டல பிறகு நானே மறந்துட்டேன். இப்போ கட்டிடுவேன். ஸோ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நெட்ஒர்க்கே கிடைக்கல. என்னடா நெட்ஒர்க் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன், ஒய்ஃபை சுத்தமாக எடுக்கல. சரி ஏதோ நெட்ஒர்க் இஷ்யூ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா நான் தான் பணம் கட்டாம வந்திருக்கேன். ஸோ அதனால தான் லைவுக்கு நான் ஒன்பதரை மணிக்கு மேலே தான் அது லைவுக்கு அமௌண்ட் பிஎஸ்என்எலுக்கு கட்டினேன். அதுலேருந்து எப்படியா இருந்தாலும் நமக்கு டவர் கிடைக்க ஒன்று ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாவது ஆகும். காலையில் தான் எனக்கு டவரே கிடச்சிது. பெரிய விஷயம். நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிடுமோன்னு நினச்சேன், டக்குன்னு கிடச்சிருச்சு. அதுதான் நைட் லைவ் உண்டு மேம், கண்டிப்பாக உண்டு. ராகவி மேம் ஹாய், சீக்கிரமாக வாங்க. நூற்றி பதினேழு பேர் சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க sister. Two hundred membership, two hundred likes. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதுங்க. கட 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 கடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு Neeta Ambani saree, Sai Pallavi saree, Jyothika inspire plus வந்து அடுத்து என்னடா Nayanthara inspire. மொத்தம் நாலு சாரி கிராண்ட் தலைப்போட பார்க்க போகிறோம். சீக்கிரமா வாங்க, டக்கு டக்குன்னு. நூற்றி இருபத்தி மூணு பேர், சூப்பர். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. ஏன்னா நாலு மணிக்கெல்லாம் நான் கிளம்பிடுவேன். சீக்கிரமா வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. நான் ஷோ பண்ணிட்டு கூட போனாலும் போயிடுவேன் சிஸ்டர். இது சாய் பல்லவி சாரி. வேணுங்கிறவங்க டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கிங்க. புக்கிங் நம்பர் தெரியல. ஓ செம்மையா இருக்குங்க. செம்ம செம்ம செம்ம. ஒன் செகண்ட் இருங்க மா, எனக்கு ஒரு செல் குடுறா. திரு நல்லா இருக்கா மேம்? திரு நல்லா இருக்கா சிஸ்டர்? இந்த சாரி வேற லெவல் சிஸ்டர். Sai Pallavi சாரி இங்கே பாருங்க, கிராண்டான தலைப்பு. அப்படியே இந்த ஜோதிகா இன்ஸ்பயர் மெட்டீரியல் இருக்குல்ல மேம், அதே சேம் மெட்டீரியல்ல தான் வருது. ரொம்ப அழகா இருக்கு ரியலா. ஸோ கிராண்டான தலைப்பு. தலைப்புல அந்த லைன்ஸ்லாம் கொடுக்காம இங்க பாருங்க, இந்த மாதிரி கிராண்டா தலைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிங்க் ஷேட்ல இருக்கிறதால தெரியுதா என்னன்னு தெரியல. தலைப்பு வந்து ரொம்ப கிராண்டா கொடுத்துருக்காங்க மேம். ஓகேவா? கிராண்டா கொடுத்துருக்காங்க சாய் பல்லவி சாரி. இதுலேருந்து தலைப்பு ஸ்டார்ட் ஆகுது. இதோட சாரி டிசைன் முடியுது. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தி முந்தி டிசைன் இதுதான். அதே சேம் ரேட்டு தான் ma'am. Seven ten free shipping all over India. சூப்பராக இருக்குது, வேற லெவல். சாய் பல்லவி இன்ஸ்பயர். டக்குன்னு வேணுங்கிறவங்க டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கோங்கம்மா. எனக்கு ஒரு செல் மட்டும் கொண்டு வாங்கடா. புக்கிங் நம்பர் பின் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர். சீரியஸ்லி வேற லெவல். ஃபேப்ரிக் வேற லெவல். ஸோ சாரியோட ஃபுல் பேட்டர்ன் ஃபுல் பேட்டர்ன் ஒன் செகண்ட். சாரியோட ஃபுல் பேட்டர்ன், இதோட ப்ளவுஸ் பேட்டர்ன் இதுதான் மேம். ப்ளவுஸும் வந்து ஃபுல் ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க மேம். இதுதான் ப்ளவுஸு. வெயிட்டாலாம் இல்லை மேம், லைட் வெயிட் தான் மேம், லைட் வெயிட் தான். புக்கிங் நம்பர் பின் பண்ணுறேம்மா, புக்கிங் நம்பர் பின் பண்ணுறேன். வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. Sai Pallavi சாரி வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஆர்டர் எடுங்க. ஆர்டர் எடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் மேம். மா கால் அட்டன் பண்ணுங்க. மா எடுங்கடா, அக்காவுக்கு தெரியல அது போமா. ஆர்டர் வருது, எங்க போன ஆர்த்திலா? Sai Pallavi சாரி டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ஒன்னு Sai Pallavi. நம்பர் சொல்லி எடுங்கம்மா.
ஆர்டர் கேட்குறாங்க, கொடுத்துடலாமா?
ஆர்டர் கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சாரி நம்பர் ஒன்னு நீதா அம்மாச்சி. சாரி நம்பர் ஒன்னு Sai Pallavi டிசைன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. Seven ten free shipping all over India ma'am. Seven ten free shipping all over India. கட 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 கடன் வாட்ஸ்அப் கால் பண்ணி புக்கிங் எடுத்துக்கோங்க. Sai Pallavi saree collection.
Ma'am, அம்பானியில் வந்து டிசைன் வேறு வேறு நம்பர் சொல்கிறோம், பார்த்து எடுத்துக்கிறீங்களா? நீங்கள் அவரை கேள்வி பண்ணிங்களா? சாய்
Sai Pallavi screenshot எடுத்தாச்சா? காட்டுறேன் மேம், வெயிட் பண்ணுங்க. வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லையா? ஒன் செகண்ட் இருங்க மேம். இப்போ கிளியரா? Sai Pallavi சாரி கொஞ்சம் க்ளோஸ்ல காட்டுறேன் பாருங்க மேம். க்ளோஸ்ல காட்டுறேன் பாருங்க.
ரேட்டு என்ன சொல்கிறாங்க?
Seven ten free shipping all over India ma'am. எந்த சாரி எடுத்தாலும் செவன் டென் தான். Free shipping all over India. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? Sai Pallavi saree, saree number ஒன்னு. சாரி நம்பர் ஒன்னு Sai Pallavi சாரீஸ். நான் வேர் பண்ணியிருக்க சாரி நைட் வரும் மேம் பாருங்க. ஓகேவா? நைட் வரும், ஆனால் இந்த மாதிரி வராது, அது ரெட்டப்பட்டா பார்டர்ல வரும், நான் சொல்றேன். ஸோ அடுத்தது Nayanthara inspire. செம்மையா இருக்குங்க Nayanthara inspire. பார்க்கலாமா? எந்த சாரி எடுத்தாலும் செவன் டென் தான் மேம். நீங்கள் எந்த சாரி எடுத்தாலும் செவன் டென் தான். எனக்கு லைவ் ஒன் செகண்ட் இருங்க, நான் ஸ்கூலுக்காக போகணும், அதனால சீக்கிரம் ஷோ பண்ணிடுறேன். ஓகேவா? நீங்கள் வீடியோஸை வேணால் நான் இன்னொரு வாட்டி நான் சென்ட் பண்ண சொல்கிறேன் பாருங்கள். Nayanthara inspire ma'am.
Nayanthara inspire அதே seven ten free shipping all over India. Saree number ரெண்டு. எல்லாமே கிராண்டா தான் சிஸ்டர் தலைப்பு வரும். ஓகேவா? எல்லாத்துலயுமே கிராண்ட் தலைப்பு தான், டிசைன் இருக்கும். தலைப்புல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் இருக்கும். ஓகேவா? தலைப்புல பாத்தீங்கன்னா டிசைன் இருக்கும். சிஸ்டர் நான் ஸ்கூலுக்கு போகணும், பிள்ளைங்களை அழைக்க. ஓகே, ஸோ நான் டக்குன்னு ஷோ பண்ணிடுறேன். நீங்க ஆர்டர் வேணுங்கிறவங்க நம்பர் கரெக்டா நான் சொல்றேன், அதை பார்த்து எடுத்துக்குங்க. First number one pink colour saree, Sai Pallavi saree. Rate எல்லாம் ஒரே ரேட்டு தான். ரெண்டாவது சாரி வேற லெவல், சீரியஸ்லி க்ளோஸ்ல காட்டுறேன், உண்மையா சொல்றேன், அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, நயன்தாரா இன்ஸ்பயரு, கிராண்டான தலைப்பு. இதுல ஸ்டிக்கரே ஓட்ட மாட்டேங்குது. சாரி வேற லெவல்ல இருக்கு. சாரி நம்பர் ரெண்டு வந்து நயன்தாரா இன்ஸ்பயர். இங்க பாருங்க, கிராண்டான தலைப்பு, தலைப்புலாம் டிசைன் இருக்கும். ஓகேவா? கிராண்டான தலைப்பு, கிராண்டா பிளவுஸும் வந்துரும். ஓகேவா? சோ இதுதான் நயன்தாரா இன்ஸ்பயர். அதே seven ten free shipping all over India. இதெல்லாம் இப்போ மார்க்கெட்ல என்ன ரேட் விக்குதுன்னு உங்களுக்கே தெரியும், நானே சொல்ல வேண்டாம். ஓகே, உங்களுக்காக தான் நான் திரும்ப ஷோ பண்றேன். ஸோ சாரியோட ஃபுல் பேட்டர்ன் பாத்துங்க சிஸ்டர். இப்படி ஷோ பண்றப்ப அந்த டிசைன் தெரியும் பாருங்களேன். இப்படி ஷேக் பண்றப்ப அந்த செக்குடு டிசைன் வேற லெவல்ல இருக்கு. எனக்கு உண்மையா சொல்ல போனா நயன்தாரா இன்ஸ்பயர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குவாலிட்டிலாம் பக்காவா இருக்கும் மேம், நீங்க பயப்படாம எடுக்கலாம். செவன் டென் சாரீஸே கொஞ்சம் கிராண்டா தான் இருக்கும். பிளவுஸ் இதுதான், ஃபுல்லா ஜக்கார்ட் பிளவுஸ், ஃபுல்லா ஜக்கார்ட் பிளவுஸ். ஓகேவா? சாரி நம்பர் ரெண்டு நயன்தாரா இன்ஸ்பயர். ஓகேவா? அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் மூணு Jyothika inspire ma'am. Saree number மூணு Jyothika inspire. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? சாரி நம்பர் மூணு Jyothika inspire, நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் மூணு Jyothika inspire, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Seven ten ma'am, single piece all over India free shipping ma'am. இதோட தலைப்பு பார்த்துக்குங்க, இதுதான் தலைப்பு. ஓகேவா? இதுதான் தலைப்பு. சாரியோட ஃபுல் பேட்டர்ன் பார்த்துங்க, Jyothika inspire. ஓகேவா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு ஜோதிகா? ஐயோ எல்லா சாரியுமே செம்மையா இருக்கு சிஸ்டர். சாரி நம்பர் மூணு வந்து Jyothika inspire மேம். ஓகேவா? ரொம்ப அழகா இருக்கு. Seven ten single piece all over India free shipping ma'am. Full pattern, full pattern, பிளவுஸும் jacquard blouse அப்படியே பார்த்துக்குங்க. கிராண்டான பிளவுஸ் வந்துடும், கிராண்டான பிளவுஸ் வந்துடும். நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. புக்கிங் நம்பர் ஏன் பின் ஆகல? ஒன் செகண்ட் இருங்க மேம்.
அது எடுத்து
whatsapp கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க ma'am.
இன்னைக்கு வரும் மேடம்.
Seven eight six eight nine
ஆமா, ரெண்டு லோட்டா மாத்திட்டு
five six eight.
Night ready பண்ணிருக்கோமா?
பின் பண்ணியிருக்கேன் பாருங்க மேம். ஸோ அடுத்தது வந்து Nita Ambani sarees ma'am. Saree number நாலு நீதா அம்பானி சாரீஸ். ஓகேவா? சாரி நம்பர் நாலு வந்து நீதா அம்பானி சாரீஸ். அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுல வந்து நிறைய டிசைன் வருது மேம். நீதா அம்பானில கலர் காம்பினேஷன் ஒன்றா தான் வரும், டிசைன் மட்டும் மாறும். நீங்க எந்த கலர் வேணுமோ, உங்களுக்கு எந்த டிசைன் சப்போஸ் பிடிச்சிருக்கோ, ஓகேவா, உங்களுக்கு எனக்கு இதே கலர் காம்பினேஷன் டிசைன் எது இருந்தாலும் ஓகேனா நீங்க எந்த நம்பர் வேணாலும் கேட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதுலேயும் அதே மாதிரி தான். இதுதான் தலைப்பு பேட்டர்ன். சாரியோட ஃபுல் பேட்டர்ன் பாருங்க. ஐயோ வேற லெவலுங்க நீதா அம்பானிலாம் செம்மையா இருக்கு. சாரி நம்பர் நாலு நீதா அம்பானி சாரீஸ். ஓகேவா? செவன் டென். எந்த சாரி எடுத்தாலும் செவன் டென். எல்லாமே ஃபேக்ட்ரி ரேட்டுக்கு தான் சிஸ்டர் நாங்கள் கொடுக்குறோம். அது சிங்கிள் பீஸ் எடுத்தா கூட free shipping all over India தரோம். செவன் டென்ல ஷிப்பிங் உங்களுக்கு ஐம்பது ரூபா எடுத்தா கூட சாரியோட ப்ரைஸை பாருங்க, என்ன ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல கலெக்ஷன் கொடுக்குறோன்னு. இதுதான் பிளவுஸ் மேம், இதுதான் பிளவுஸ். சாரி கோயம்புத்தூர்ல என்னது கலர் காம்பினேஷன் இருக்கா? அது இல்லை மேம், எடுத்துட்டு வரேன் சிஸ்டர், வெயிட் பண்ணுங்க, ஒரு நாள் எடுத்துட்டு வரேன். அந்த மேரேஜ்க்கு அவங்க தம்பி மேரேஜ் போட்டுட்டு டான்ஸ் ஆனாங்களே அதானே எடுத்துட்டு வரேன். நீதா அம்பானி சாரீஸ்ல உள்ள டிசைன் மட்டும் காட்டிடுறேன் மேம். இந்த டிசைன் ஒன்று இருக்கு. இது சாரி நம்பர் அஞ்சு. ஓகேவா? சாரி நம்பர் அஞ்சுமா. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம், டைம் ஆகுது. ஓகேவா? சாரி நம்பர் அஞ்சு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். ஓகேவா? ஆமா கண்டிப்பா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்றாங்க. பெஸ்ட் ப்ரைஸ்ல லான்ச் பண்ணியிருக்கேன். ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ஆறுமா. சாரி நம்பர் ஆறு நீதா அம்பானி சாரீஸ். சாரி நம்பர் ஆறு நீதா அம்பானி சாரீஸ். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் ஏழுமா. சாரி நம்பர் ஏழு seven ten ma'am, free shipping all over India, factory ரேட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்கேன். டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ஏழுமா. சாரி நம்பர் ஏழு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? செவன் டென் மேம், எழுநூத்தி பத்து ரூபா, single piece all over India free shipping ma'am. Saree number எட்டுமா. சாரி நம்பர் எட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? ஸோ மெட்டீரியல் நல்லா இருக்கும் மேம், மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். ஓகேவா? சாரி நம்பர் ஒன்பதுமா. சாரி நம்பர் ஒன்பது, last final collection. Normal call கிடையாது மேம், ஒன்லி வாட்ஸ்அப் கால் மட்டும்தான். ஓகேவா? ஒன்லி வாட்ஸ்அப் கால் மட்டும்தாம்மா. போட்டோவாடா எடுத்திருக்கீங்க? சரி, அப்படியே சென்ட் பண்ணிடுறீங்களா? போட்டோஸ் எடுத்திருக்காங்க மேம். ரொம்ப வெயிட்லாம் இல்லை, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு. தாராளமாக எடுத்துக்கலாம். பெஸ்ட் கலெக்ஷன், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ்ல இந்த கலெக்ஷன் நேத்தியே பதினஞ்சு நிமிஷத்துல Jyothika inspire சேல் ஆயிருக்கு. எல்லாரும் கேட்கறது இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் பார்த்துட்டு சிஸ்டர் உங்க ப்ரைஸ் இது வரைக்கும் யாரும் லான்ச் பண்ணலன்னு தான். பெஸ்ட் ப்ரைஸ், வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் பாய். நான் கிளம்புறேன், கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு சிஸ்டர். அப்புறம் லக்ஷ்மி அம்மா மேரேஜ் வருது இல்லையா, அதுக்கு திங்ஸ்லாம் வாங்கணும், கொஞ்சம் இதெல்லாம் வாங்கணும், அதனால கிளம்புறேன். டைம் ஆயிட்டு நாலு மணிக்கு டிரைவர் வந்துருவாங்க, அதனால தான். ஓகேவா? குட் பை சொல்லிடலாமா? வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க.
First saree Sai Pallavi saree pink colour, ஓகேவா? ரெண்டாவது சாரி வந்து நயன்தாரா இன்ஸ்பயர்ல சில்வர் பேட்டர்ன், ஓகே. மூணாவது வந்து நமக்கு என்ன போட்டேன், ஜோதிகா இன்ஸ்பயர், ஓகேவா? நாலாவது வந்து நீதாம்பானி. நீதாம்பானியில் நாலாவதுலேருந்து நீங்கள் அதுக்கு அடுத்ததெல்லாம் பார்க்குறீங்களா, அதில் உள்ள டிசைன்ஸ் தான் பார்ப்பீங்க. எந்த சாரி எடுத்தாலும் seven ten single piece all over India free shipping. Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துங்க. மா குரூப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கடா. ஒன் செகண்ட் இருங்க மேடம். ஏம்மா கால் வருதா?
அக்கா.
இங்கே ஆளுக்கு ஒரு ஒரு செல்லு கூட வச்சு எடுத்துடலாம்டா.
ஆ, அப்படிதான்க்கா இருக்கிறோம்.
இதை பாருங்க, ஃபோட்டோஸ் நான் சென்ட் பண்ணுறேன், இருங்க மேம்.
அக்கா, அம்பானி சாரி போட்டோ எடுக்கணும்.
அது மட்டும் எடுத்துக்கோங்கடா, மீதி எல்லாத்தையும் அனுப்பி விட்டேன், மூணுத்தை மட்டும். அம்பானி சாரீஸ் ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. லேட்டானா இல்லை, அதை உடனே வந்து அனுப்பிடுவாங்க. சரி, நான் போயிட்டு வரவா? பாய் பாய். போயிட்டு வரவா சிஸ்டர்? ஆர்டர் எடுத்துக்கிறீங்களா? சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாம். நேச்சுரலாக ஃபோட்டோவை எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்குறத விட நேரில் இன்னுமே அழகாக இருக்கும் saree. Okay, thank you ma'am, thank you, bye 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 sister. Seven ten free shipping all over India ma'am, ஓகேவா?
ஒன்னா நம்பர் செவன். அது எது ஒண்ணா நம்பர்?
Bye ma'am, bye ma'am, பாய்டா தங்கம், பாய் பாய் பாய்.
இது வந்து இம்சை போட்டு.